வணக்கம். இன்றைக்கி நம்ம திருநாவுக்கரசர் எழுதின ஒரு பதிகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த பதிகத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டமாக, சொல்ல முடியாத வேதனையில் நீங்கள் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த பதிகத்தை நீங்கள் வந்துட்டு 4 வரி, ஃபஸ்ட்டு 4 வரி பாடினீங்கன்னா கூட போதும், உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஃபுல் பாடலும் நீங்கள் கேட்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு MP3 download பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் ஆடியோ சிஸ்டத்தில் ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா MP3ல வந்துட்டு நீங்கள் எப்போ கேட்டுகிட்டே இருக்கலாம். இல்லை நீங்கள் வந்து சொல்லலாம். அது வந்து உங்களோட இது. பட் ஃபஸ்ட்டு 4 வரி சொல்கிறது எனஃப். அப்புறம் ஆக்சுவலாக அவர் திருநாவுக்கரசர் வந்து ஏன் இந்த பதிகத்தை பாடினார் அப்படின்னா, அவர் ஃபஸ்ட்டு சைவ சமயத்தில் தான் இருந்தார். சைவ சமயத்தில் தான் பிறந்திருந்தாலும் அவர் பார்த்திங்கன்னா சமண சமயத்தினால் அந்த கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த சமண சமயத்தில் வந்துட்டு கொஞ்ச நாள் இருந்தார். அப்போ பார்த்திங்க அப்படின்னா பாடலிபுரத்தில் போய் நிறைய சமண நூல்களை படித்து நல்ல ஒரு புலவராக திகழ்ந்தார். அப்போ சமணர்கள் எல்லாம் அவர் புகழ்ந்தாங்க. அவரை வந்து தன்னோட தலைவராக ஏற்றுக்கிட்டு தர்மசேனருங்கிற ஒரு பேரும் கொடுத்து அவரை வந்து எல்லாம் வாழ்த்தி ஒரு நல்ல நிலைமையில் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்களோட தமக்கையாருக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட இது வந்து பிடிக்கல. ஏன்னா அவர் ஆல்ரெடி சைவத்திலிருந்து சமயத்துக்கு சமணத்துக்கு போகிறத வந்து அவங்க விரும்பலை. மறுபடியும் அவங்க வந்து சைவ நெறிக்கே வரணும் அப்படின்னு தான் அவங்க தமக்கையார் வந்து விருப்பப்பட்டாங்க. இந்த சமயத்தில் இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தர்மசேனர் இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாங்க முடியாத வயிற்று வலி ஏற்பட்டு, சூளை நோயின்னு சொல்லுவாங்க, ஏற்பட்டு அவர் வந்து மருந்தே இல்லாமல் ரொம்ப தவிச்சு போயிருந்தார். அப்போ வந்துட்டு அவங்களோட தமக்கையார் வந்து சொல்கிறாங்க, திலவதி அவங்க பேர், வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த நோயிலிருந்து வந்து உன்னை சிவபெருமான் தான் காப்பாற்ற முடியும், அதனால் நீ வந்து சிவபெருமானை வந்து போற்றி நீ ஒரு பாட்டு பாடு, உன்னோட குறைகளை சொல்லு, அப்போ வந்துட்டு அவர் வந்து உன்னோட குறைகளை வந்து தீர்த்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பாடல் பாடி அந்த நோயை வந்து நீக்கிறார். ஓகேங்களா? அந்த ஒரு பாடல் பாடினோடனே கடவுளோட அருளால் அந்த நோய் வந்து நீங்கிடுது. இதை பார்த்துட்டு இருந்த சமணர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னடா இது, சமண சமயத்தை விட்டுட்டு மறுபடியும் இந்த ஆள் சைவ சமயத்துக்கு போய் அங்கே வந்து சிவபெருமானை பாட்டு பாடி அவர் வந்துட்டு அவர் மூலமாக ரிசல்ட் எடுக்கிறாரே, அவர் மூலமாக நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை ஆண்டு வந்த பல்லவ மன்னன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் நாவுக்கரசரை பற்றி ரொம்ப தப்பாக சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த மன்னன் பார்த்தீங்க அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவன். அதனால் நாவுக்கரசரை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுண்ணாம்பு கால்வாயில், சுண்ணாம்பு ஒரு அறையில் போட்டு அடைச்சிட்றாங்க.
அவர் அந்த சுண்ணாம்பு உன்னோட ஹீட்டில் அவர் வந்து சீக்கிரம் இறந்துருவார் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சுண்ணாம்பு கால்வாய் அதில் போட்டு அடைச்சிட்றாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ சொல்லனா அந்த துயரத்தை வந்து எப்படி அவர் தாங்கிக்கிறாரு அப்படின்னா, இந்த masilvenaiyum மாலை மதியமும் அப்படிங்கிற இந்த பதிகத்தை பாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த சுண்ணாம்பு கால்வாயிலிருந்து உயிரோடு வெளியே வர்றாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து உண்மை தெரியுது. இவர் வந்து உண்மையாலுமே மனித பிறவி அல்ல, இவர் ஒரு தெய்வ பிறவி. இவர் வந்து கடவுள் மூலமாக எல்லாத்தையும் இவர் பாட்டு பாடியே அடையிறாரு. இவர் பாட்டு பாடினா கடவுள் வந்து அதுக்கு தகுந்த சன்மானத்தை அதுக்கு தகுந்த பலனை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அப்போ தான் மக்களுக்கு எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சிது. ஸோ அப்போ பாடுனது தான் பார்த்திங்கன்னா இந்த masilvenaiyum மாலை மதியமும் அப்படிங்கிற இந்த பதிகம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு நீங்கள் துன்பத்தில் இருந்தாலும் சரி, இந்த masilvenaiyum மாலை மதியமுங்கிற இந்த ஒரு பதிகத்தை நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச போகலாம் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா வீட்டில் MP3யில் ப்ளே பண்ணி கேளுங்க. கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாள்பட நாள்பட உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் கடவுளோட அருளால் அது விலகி போகும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அனுபவ உண்மை. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 வரி இது பண்ணியே ஒரு ப்ரே பண்ணியே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.